Om Sairam. என் அன்பு குழந்தையே, நீ தனியாக கேளு என் மகளே. உன் வாழ்க்கையில் ஓர் அதிசயம் நிச்சயமாக நடக்கப் போகிறது. இன்றைய நாள் பொழுதில், நல்ல நாளில், மங்களகரமான நாளில், உனக்கு நல்ல நாள் என்று தொடங்கி எண்ணிக்கொண்டே நீ தொடங்கிப்பார். உனக்கு அன்று அனைத்தும் நல்லதாகத்தான் அமையும். உனக்கு பிரியமானவர்கள் உன்னை வந்து வாழ்த்துவார்கள். ஆம் மகளே, பார்த்து கொண்டே இரு. இது உன் சாயப்பா சொல்வது நிச்சயமாக நடக்கும். எது எல்லாம் உனக்கு தேவையானதோ அதை உன் கையிலும் உன்னிடம் கிடைக்குமாறு நிச்சயமாக இந்த சாயப்பா அருள்பாலிப்பேன். ஏனென்றால் என் செல்ல மகளின் தேவை என்னவென்று எனக்குத்தானே தெரியும். உன் வளர்ச்சியை இனி உன் விரோதிகள் கூட தடுக்க முடியாது. உனக்கு தேவையான திட்டம் முழுவதும் என் கையில் உள்ளது. அந்த மாதிரியான திட்டங்கள் முழுவதையும் நிச்சயமாக ஒவ்வொன்றாக நிறைவேற்றித் தருவேன். உன் பண பிரச்சனைகள் தீர்ந்து கடன் தொல்லையை விட்டு விலகச் செய்வேன். இனி வரும் சூழ்நிலை எல்லாம் உனக்கு சுகமாகத்தான் அமையும். மங்களகரமான நிகழ்வுகள் உன் இல்லத்தில் நடக்கப் போகிறது. திருமண தடைகள் எல்லாம் நீங்கி என் பிள்ளையை நல்லதொரு வாழ்க்கையில் நான் அமர்த்தப் போகிறேன். இனி வரும் சூழ்நிலை எல்லாம் உனக்கு சாதகமாகத்தான் அமையும். வருத்தப்படாதே, நம்பிக்கையோடும் பொறுமையோடும் இரு. தடைப்பட்ட காரியங்கள் எல்லாம் நிச்சயமாக உன் வீட்டில் ஒவ்வொன்றாக நடக்கப் போகிறது. உன்னை சூழ்ந்துள்ளவர்களில் தவறானவர்களை அறிந்து அவர்களை விட்டு விலகியே இரு. எப்பொழுதும் எச்சரிக்கையோடும் இரு. அதைத்தான் உனக்கு நான் பலமுறை சொல்கிறேன். நிச்சயமாக முன்பின் தெரியாத ஒருவர் உன் வீட்டிற்கு வந்து உனக்கு உதவி செய்யப் போகிறார். என் ரூபத்தில் உன் சாயப்பா உனக்கு வேண்டியதை உன் கொய்யில் என் மகளின் கையில் கொடுக்கப் போகிறேன். இப்பொழுது உனக்கு சந்தோஷம்தானே? எந்த காரணம் கொண்டும் எந்த தருணத்திலும் நீ உன் நம்பிக்கையை மட்டும் இழக்கவே கூடாது. நான் சொல்வது சரிதானே? உன் சாயப்பா கூறுவதை கேட்பாய்தானே? நல்ல நேரம் வந்துவிட்டது. தைரியமாக இரு, கலங்காதே, புலம்பலை விட்டுவிடு, அழுகாதே. எந்த ஒரு சூழ்நிலையிலும் அழுதால் இந்த உலகம் உன்னை கோழை என்று சொல்லிவிடுவார்கள். துணிந்து நில், வெற்றிதான் உனக்கு. இதோ உனக்கு பிடித்த விஷயங்கள் ஒவ்வொன்றாக இந்த சாயப்பா உனக்கு செய்யப் போகிறேன். நீ விரும்பிய வாழ்க்கை நீ விரும்பினாலும் அல்லது விரும்பாவிட்டாலும் உனக்கு நிச்சயமாக வழங்குவேன். ஏனென்றால் அது இந்த சாய்பாபாவின் கடமை அல்லவா?
இவைகளை எல்லாம் பெறுவதற்கு காலதாமதமாகலாம். ஆனால் அதற்காக நீ கொஞ்சம் காத்திருக்க வேண்டும், பொறுமையாக இருக்க வேண்டும், நம்பிக்கையுடன் இருக்க வேண்டும். என்றும் அவசரப்படக்கூடாது. நீ என்னை உன் சாயப்பாவாக காண்பது எளிதல்ல. பலர் எனது வாசலில் தினம் தினம் தவம் செய்கிறார்கள். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் நீ எதற்காக அவசரப்படுகிறாய்? ஏன் இந்த பதற்றம்? உனக்கு பாதுகாப்பு வளையமாகத்தானே உன்னை சுற்றி இருக்கிறேன். உன்னை சுற்றி சுற்றியே தான் தினமும் வந்து கொண்டிருக்கிறேன். அப்படி இருக்கும்போது நீ என்னுடைய பொக்கிஷமாகத்தானே வைத்திருக்கிறேன். நீ விரும்பிய வாழ்க்கையை உனக்கு கொடுக்கப் போகிறேன் என் மகளே. அதை நீ உதிர்த்து விடாமல் பக்குவமாக வைத்து கொள்ள வேண்டும் அல்லவா? புரிந்து கொண்டு வாழ கற்றுக்கொள், புரிந்து கொண்டு வாழ கற்றுக்கொள். நீ எப்போது இந்த சாயப்பாவை முழுவதுமாக புரிந்து கொள்கிறாயோ அப்போதே எனது தரிசனமும் பரிபூர்ண ஆசீர்வாதமும் கண்டிப்பாக உனக்கு கிடைக்கும். என் செல்ல மகளே, உன்னை பற்றி யார் எப்படி வேண்டுமானாலும் பேசட்டும், எதை வேண்டுமானாலும் செய்ய முயற்சி செய்யட்டும், எதை பற்றியும் கவலைப்படாதே. நீ எதை செய்ய நினைத்தாலும் நீயாகச் செய். யாரிடமும் கூட்டு சேர்ந்து செய்ய முயற்சிக்காதே. அல்லது உனது நான் இந்த மாதிரியான வேலைகளை செய்யப் போகிறேன் என்று யாரிடமும் சொல்ல வேண்டாம். நீ என்னிடம் சொல்லிவிட்டு உன் கடமைகளை செய்ய ஆரம்பித்துவிடு, நான் பார்த்துக் கொள்கிறேன். ஏனென்றால் நீ கூட்டு சேர்ந்து செய்ய முயற்சி செய்தால் அந்த இடத்தில் உன்னுடைய உழைப்பு வீணாகிவிடும். நீ எதிர்பார்த்தது தடைபடும். ஆகவே தன்னிச்சையாக செய். உன் சாயப்பா நான் இருக்கிறேன் உனக்கு பக்கபலமாக. உன்னுடைய பாதையில் தைரியமாக சென்று கொண்டே இரு. நான் உனக்காக இருக்கும்போது நீ யாரையும் தேடிச் சென்று உனது விருப்பத்தை சொல்ல முயற்சிக்காதே. ஏனென்றால் நான் சொல்வதெல்லாம் என்ன தெரியுமா? முதலில் நீ உன் மீது நம்பிக்கை வை. முழுமையாக உன்னை நீ நம்பு. உன் மீது வைக்கின்ற நம்பிக்கையே என் மீது வைக்கின்ற நம்பிக்கையாகும். அப்படி இருக்கும் பட்சத்தில் நீதானே ஜெயிக்கப் போகிறாய். என்னால் எது முடியும் என்ற நம்பிக்கையோடு இரு. நிச்சயம் அது முடியும். காரணம், உன்னில் இருப்பது நான் தானே. ஆகவே இந்த சாயப்பா சொல்வதெல்லாம் என்ன தெரியுமா? நீ வாக்குவாதம் செய்யும் சூழ்நிலை வந்தாலும் நீ விலகிச் சென்று விடு என்றுதான் உன்னிடம் கூறுகிறேன். உன் நிம்மதியான வாழ்வில்தான் உனக்கு நிம்மதி இருக்கிறது. மற்றவர்களை நீ நேசிப்பது தவறில்லை. அவர்கள்தான் உலகம் என்று நினைத்து இருக்க வேண்டாம். அவர்களுடைய அன்பிற்கு சார்ந்தே இருக்காதே. அந்த அன்பு சில சூழ்நிலைகளால் நம்மை விட்டு போகலாம். அந்த நேரத்தில் நீ ஏமாந்து போவாய் என்பதால் தான் உன் சாயப்பா உனக்காக இந்த அறிவுரை கூறுகிறேன். ஆம் மகளே, நான் சொல்வதை சற்று கவனமாக கேட்டுக்கொள்.
அன்பு கொள்வது தவறில்லை. ஆனால் அந்த அளவு கடந்த அன்பால் நீ மாட்டிக்கொண்டால் அதிலிருந்து நீ வெளியே வர பல போராட்டங்களை சந்திக்க நேரிடும். போராட்டங்களை எதிர்கொள்வது எவ்வளவு பெரிய கஷ்டம். இதில் இந்த உலகில் பிறந்தாய் வாழ்ந்தாய் என இருக்காமல் என் வாழ்க்கை மற்றவர்களுக்கு ஒரு பாடமாக இருக்க வேண்டும் என்று வாழ்ந்து காண்பி. ஆம் மகளே, அதுதான் நீ வாழும் வாழ்க்கையின் உண்மையான வாழ்வு. வாழ்க்கையில் போராடி தோற்பது என்பது அவமானமில்லை. நீ போராடாமல் வெறுமனே இருப்பதுதான் அவமானம். இந்த அந்த அனுபவத்தில்தான் உண்மையான வாழ்க்கை வாழ முடியும். புரிகிறதா? ஆகவே வாழ்க்கையின் அர்த்தத்தை அப்போதுதான் புரிந்து கொள்வாய். என் மகளே, முதலில் சோம்பேறித்தனத்தை முதலில் தூக்கி எறிந்துவிடு. அப்போதுதான் வாழ்க்கையில் உன்னால் முன்னேற முடியும். இந்த உலகம் நிரந்தரமானது இருவரை என்று நினைத்துக்கொள். ஒன்று உனக்குள் இருக்கும் ஆத்மா, இன்னொன்று உன் சாயப்பா நான் தான். யாரை உன்னை விட்டு விலகிச் செல்லட்டும், கவலைப்படாதே. ஏனென்றால் அவர்கள் விலகிச் சென்றார்கள் என்றால் அவர்களுக்குத்தான் நஷ்டம், உனக்கில்லை. உனக்காக உன் சாயப்பா நான் இருக்கிறேன். ஆகையால் உன்னை விட்டு பிரிந்து சென்றவர்கள் இப்போது உன்னுடைய அருமைகளும் பெருமைகளும் புரிந்து உன் அன்பை புரிந்து ஓடோடி உன்னிடம் வர இருக்கிறார்கள். அதே பட்சத்தில் உன்னை ஒதுக்கியவர்கள், உன்னை விட்டு பிரிந்தவர்கள் உன்னை புரிந்து கொண்டு வரும்போது அவர்களை பெரும் தன்மையுடன் ஏற்றுக்கொள், பெருந்தன்மையுடன் ஏற்றுக்கொள், வெறுத்து விடாதே. ஒரு முறை பிரிந்தால் அடுத்த முறை உன்னை விட்டு கொடுக்க மாட்டார்கள். உனக்கான எல்லாவற்றையும் இந்த சாயப்பா நல்லதாகத்தான் செய்வேன். உனக்கான அனைத்து விஷயங்களையும் அன்புடன் செய்து கொடுத்து முடிப்பேன். ஆம், உனக்கு அம்மாவாக அப்பாவாக இருந்து நிச்சயமாக உனக்கான வாழ்க்கையை வெற்றி படிக்கட்டை தொட்டும்படி செய்து விடுவேன். ஆம், நிச்சயமாக உன் வாழ்க்கையில் அதிசயம் நடக்கும். இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு, அருள் வாக்கு. உனக்கானதெல்லாம் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.